வணக்கம் நியூஸ் டென்டிதிரி செய்திகள். காங்கிரஸ் கட்சியினர் மத்திய அரசு கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வஃப் வாரிய திருத்தச் சட்டம் திரும்பப் பெற கோரி ஆர்ப்பாட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் கட்சியினர் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வஃப் வாரிய திருத்தச் சட்டத்தை மத்திய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் ஞாயிற்றுக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சுரேஷ் குமார் தலைமை வகித்தனர். அதேபோல் மாவட்ட ஊராட்சி துணை தலைவர் கிருஷ்ணவேணி ஜலந்தர் மற்றும் மாவட்ட பொருளாளர் விஜயேந்திரன் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் என்எம்டி விக்ரம் ஆகியோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னிலை வகித்தனர். மேற்படி ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சுதாகர் மற்றும் காங்கிரஸ் மாநில பேச்சாளர் நாட்டாம்கார் அப்துல் அக்பர் பொது குழு உறுப்பினர் ஆடிட்டர் கிருபானந்தம் ஆகியோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றினார்கள். அப்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் வீராங்கன் சங்கர் ஜோதிகணேசன் லேகிதாஸ் தாண்டவமூர்த்தி மற்றும் பேர்ணாம்பட்டு நகர தலைவர் முஸம்மில் அகமத் மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவர் கோமதி குமரேசன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் விவேக் உள்ளிட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் கட்சியினர் சிலர் தங்களின் கண்களில் கருப்பு துணியால் கட்டிக்கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாவட்ட பொதுச் செயலாளர் பாரத் நவீன அவர்கள் தனது தலையை மொட்டையடித்துக் கொண்டர் நுதனமுறையில் கண்டன தெரிவித்தார். இதனால் ஆர்ப்பாட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி வணக்கம்.
திரும்பிப்போ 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 மோடியே திரும்பிப்போ. வராதே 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 மோடியே வராதே. தமிழகத்துக்கு
மோடி மோடி மோடி. இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு.
சேர்மன் அவர்களுக்கும் மற்றும் நகர வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் அனைவர்களுக்கும் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் ஊடகத்துறை பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு.